நம்மளுடைய மாநாட்டின் தீர்மானம் இப்போதுதான் நம்ம படிக்க போகிறோம். குறைஞ்சது அதாவது நம்மளுடைய நம்ம எடுத்து பார்த்தோம், நம்மளுடைய மாநாட்டுக்கான தீர்மானம் எழுதுனோம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட தீர்மானங்கள் வச்சோம். அந்த ஐம்பது மேற்பட்ட தீர்மானம் நம்மளுக்கு பக்கம் பற்றாக்குறை காரணனால் இரண்டு பக்கத்தையும் கொண்டு வர முயற்சி பண்ணி அதில் ஒரு ஃபில்டர் பண்ணி நம்ம முக்கியமான தீர்மானமாக ஒரு இருபது தீர்மானம் வச்சுருக்கோம். அதனுடைய நம்மளுடைய மாநில செயலாளர் அவர்கள் திரு ராஜா அவர்கள் தீர்மானத்தை வாசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதை நான் முன்மொழிகிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
வணக்கம். நமது கிராம கோவில் அகில இந்திய கிராம கோவில் பூசாரிகள் முன்னேற்ற சங்கத்தின் நாமக்கல் மாநாட்டில் எடுத்துக்கப்பட்ட தீர்மானங்கள். அதாவது இந்த மாநாட்டின் நோக்கமே என்ன தெரியுமா? செயல்படாத இருக்கும் நலவாரியத்தை செயல்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தில் இந்த மாநாடாகப்பட்டது இந்த இடத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. முதலாவதாக செயல்படாத இருக்கும் நலவாரியத்தை செயல்படுத்த வேண்டும் என்று அரசுக்கு வலியுறுத்தும் மாநாடாக இந்த மாநாடு நடக்கின்றது. இரண்டாவதாக கிராமப்புற பூசாரிகள் கோவில் நிலங்களில் மத்திய மாநில அரசு திட்டத்தின் கீழ் வீடு கட்ட அனுமதிக்க வேண்டும், அனுமதி தர வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த மாநாட்டின் வழியாக அரசுக்கு தெரியப்படுத்துகின்றோம். மூன்றாவதாக வாரிசின் அடிப்படையில் பணி செய்ய அனுமதிக்க வேண்டும் என்று இந்த அரசுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நான்காவதாக மானிய அடிப்படையில் பூசாரிகளுக்கு இருசக்கர மின்சார வண்டி அரசு மானிய விலையில் வழங்க வேண்டும் என்று இந்த மாநாட்டில் தீர்மானமாக வைக்கப்பட்டுள்ளது. ஐந்தாவதாக பூசாரிகள் வாரிசுக்கு மாதந்தோறும் இரண்டாயிரம் கல்வி ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என்று இந்த மாநாட்டின் மூலமாக அரசுக்கு தெரியப்படுத்தியுள்ளோம். பூசாரிகளுக்கு என்று தனி கூட்டுறவு சங்கம் அமைக்க வேண்டும் என்று இந்த அரசுக்கு நாங்கள் வலியுறுத்துகின்றோம். ஏழாவதாக ஓய்வூதிய நலவாரியத்தில் இருக்கும் பூசாரிகளுக்கு அதிகப்படியாக செய்ய வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகின்றோம். எட்டாவதாக ஓய்வூதியம் உயர்த்தி வழங்க வேண்டும் என்று நாங்கள் இப்பொழுது நாலாயிரம் ரூபா பூசாரி கொடுத்துட்டு இருக்கிறாங்க, அதை நாங்கள் உயர்த்தி தர வேண்டும் என்று அரசுக்கு வலியுறுத்துகின்றோம். ஒன்பதாவதாக ஓய்வூதிய திட்டத்தில் இருக்கும் பூசாரிகள் இறந்து விட்டால் வாரிசின் அடிப்படையில் ஓய்வூதியம் தொகை அவருடைய மனைவிக்கு தரப்பட வேண்டும் என்று அரசுக்கு இந்த கோரிக்கையை நாங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்து அறநிலைத்துறையில் வேலை வாய்ப்பு பூசாரியின் வாரிசுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று இந்த மாநாட்டின் மூலமாக அரசுக்கு நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பதினொன்று, பெரிய திருக்கோவில்கள் பக்தர்களுக்கு வழங்கப்படும் அனைத்து பொருள்களும் முறையான ரசீதில் வழங்க வேண்டும் என்று இந்த மாநாட்டு வாயிலாக நாங்கள் அரசுக்கு தெரியப்படுத்துகின்றோம். பன்னெண்டாவதாக, கோவில், சர்ச், மசூதி இருக்கும் தனி தனி மின்சார கட்டணம் ஒரே மாதிரியாக முறைப்படி முறைப்படுத்த வேண்டும் என்று இந்த அரசுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பதிமூணாவதாக, அறநிலைத்துறை கோவில் பக்தர்கள் வழங்கப்படும் மாடுகள் அந்தந்த மாவட்ட கிராம பூசாரிகளுக்கு மட்டுமே வழங்க வேண்டும் என்று அரசுக்கு தெரியப்படுத்துகின்றோம். பதினாலாவதாக, பெரிய கோவில்களில் பக்தர்கள் வழங்கப்படும் வஸ்திரம் ஏலம் விடாமல் கிராமப்புறத்தில் இருக்கும் கோவில்களுக்கு வழங்க வேண்டும் என்று அங்கே கேட்டுக்கொள்கின்றோம். பதினைந்தாவதாக, கிராமத்தில் இருக்கும் கோவில்கள் அறங்காவல் குழுவிற்கு பூசாரி ஒரு நபரை நியமிக்க வேண்டும் என்று அரசுக்கு வலியுறுத்துகின்றோம். கிராம பழுதடி கிராமங்களில் பழுதடைந்து மற்றும் புராதன கோவில்களுக்கு அரசே முன்னுரிமை சென்று சீரமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். பதினேழாவதாக, நலவாரியத்தில் இருக்கும் அனைத்து நலவாரிய உறுப்பினர்களுக்கும் மாதந்தோறும் ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அறநிலைத்துறையில் வழங்கப்படும் அன்னதான திட்டத்தில் பக்தர்களுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். பத்தொன்பதாவதாக, பெரிய திருக்கோவில்கள் பக்தர்கள் வழங்கும் எண்ணெய் மற்றும் நெய் கிராமப்புற கோவில்களுக்கு மட்டும் வழங்க வேண்டும் என்று கோரிக்கையாக வைக்கப்பட்டுள்ளது. இருபது, ஓய்வூதிய திட்டத்தில் இருக்கும் பூசாரிகளுக்கு உச்ச வரம்பு வருமானம் எழுபதாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரமாக அரசுக்கு மாற்றி வழங்கப்படும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அனைத்து கிராம கோவில்களிலும் உள்ள அரசு பூசாரிகளுக்கு இலவச பஸ் பாஸ் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
அதாவது நம்ம பார்த்துருப்போம், தீவிரமாக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தீர்மானமும் நம்மளுக்கு முறைப்படி செயல்படுத்தி வைர கற்களாக நம்ம செதுக்கி வச்சிருக்கிறோம். சரிங்களா? அடுத்ததாக சேலம் மாவட்டத்துடைய கௌரவ தலைவராக இருக்கக்கூடிய நம்மளுடைய மூத்த தலைவர், மூத்த நிர்வாகி ஐயா திரு ஓமலூர் பழனிப்பண்ணா அவர்களுக்கு சிறப்பு செய்யுமாறு அன்புடன் மாநில செயலாளர் கேட்டுக்கொள்கிறோம். சேலம் மாவட்ட துணைத் தலைவர் அவர்களுக்கு திரு ராஜா அவர்கள் சிறப்பு செய்வார்.
அடுத்தது மாநில செயலாளர்களுக்கு சௌரியர் சார்பாக சிறப்பு செய்வார்கள். நம்முடைய மாநாட்டிற்கு அரியலூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய சின்ன சின்னசாமி அவர்களுக்கு, சின்னமணி அவர்களுக்கு மாநில செயலாளர் மற்றும் கோட்டத் தலைவர் சேர்ந்து சிறப்பு செய்வார்கள். இவர் நம்முடைய பூசாரி மட்டுமல்ல, பத்திரிகை துறையில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர். நம்ம நம்மளுடைய செய்தி இன்னைக்கு வந்து அரியலூர் பெரம்பலூர் வரைக்கும் இங்கே பத்திரிகைகளுக்கு கொண்டு போகிறதுக்கான ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு மாநில தலைவர், மாநில செயலாளர் மற்றும் கோட்டத் தலைவர் சேர்ந்து சிறப்பு செய்யுமாறு அன்புடன் அழைக்கிறோம். திரு ஓமலூர் வேலு அவர்களுக்கு நம்மளோட கோட்டத் தலைவர் சிறப்பு செய்வார். ஓமலூர் வேலன் அவர்கள் சென்றாயங்கோயில் பூசாரி அவர்களுக்கு கோட்டத் தலைவர் சிறப்பு செய்வார்.
மாநாட்டில் சிறப்பாக இருந்து நடத்தி கொடுத்த எங்கள் மாநில தலைவருக்கு பொன்னாடை போர்த்தி அவரை கௌரவிக்க வைத்து பணி.
நன்றி. சேலம் மாவட்ட செயலாளர் அசோகன் அவர்களுக்கு மாநில செயலாளர்கள் சிறப்பு செய்வார். அதாவது நம்முடைய மாநாட்டிற்கு பலவாறு பல்வேறு சிறப்பு அழைப்பாளர்கள் ஆதீனங்கள் திரு பொன்மானர்கள் ஐயா அவர்களும் வருவதற்குரிய சூழ்நிலை இருந்தது, இருக்கின்றது, இருக்கும் அப்படின்ற எதிர்பார்த்தோம். நம்முடைய கேரளா மாநிலம் அலா அதாவது மேடையில் அமர்ந்திருக்கக்கூடியவர்கள், மேடையில் அமர்ந்திருப்பவர்கள் ஒரு நிமிஷம் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய கேரளா மாநிலம் வயநாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கூடிய நிலச்சரிவுக்காக நம்முடைய மாநில பொதுச் செயலாளரும் கௌரவ தலைவர்களும் அந்த மாவட்ட கலெக்டரை சந்தித்து நிவாரணம் வழங்குவதற்காக நேற்று ராமேஸ்வரத்தில் பூஜையை முடித்துக் கொண்டு நேராக நான் ப- கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து வயநாடு போயிட்டு இருக்காங்க. சுவாமிகள் சொல்லிட்டாங்க ஒரே வார்த்தையா, சுவாமி மாநாடு பூசாரி எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம், உயிருக்கு போராடி கொண்டே இருக்கிறவர்கள் நம்முடைய சங்கம் சார்பாக ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறோம், அதை நாங்கள் முறையாக செய்வோம் என்று இன்றைக்கு வயநாட்டில் களத்தில் இறங்கிக் கொண்டிருக்கின்ற ஆதீனம் அவர்களுக்கும்.